மோஸ்ட்லி வந்து kanni ராசியில் இருக்கிறவங்களும் இந்த ஆண்டு காதல் திருமணம் நடக்கும் சார். விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவங்களுக்கும் ஒரு போராட்டமான வாழ்க்கை தான் சார். அவங்களுக்கு சனியோட ரிலேட்டட் எதுவுமே இல்லைன்னாலும் எக்காரணத்தை கொண்டும் வாயை விடக்கூடாது. வாயை விட்டாங்கன்னா வாய்தா கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். தாயார் உடல்நிலை பார்த்துக்கணும். தகப்பனார் மூலமே தாயார் மூலியமோட சொத்துக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி சார் இப்போ தான் ஏழரைலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு எப்பவுமே ஏழரை கெடுக்காது சார், ஏழரை கொடுக்கும்.
அதான் துயரப்பட்டு.
நம்ம அதே ஏழரை சனி ஏழரை சனின்ட்டு மக்களை பயன்படுத்திட்டுமே தவிர
யாரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். kanni ராசி, kanni ராசிக்கான அந்த மூணு பெயர்ச்சிகள், அதாவது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மூணு பெயர்ச்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி இருக்க போகுது kanni ராசிக்கு?
kanni ராசி பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த தாக்கம் எல்லாம் குறையும் சார்.
பிரச்சனைகள் எல்லாம் குறையும், படிப்படியா.
பிரச்சனைகளை குறையும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மோஸ்ட்லி வந்து kanni ராசியில் இருக்கிறவங்களும் இந்த ஆண்டு காதல் திருமணம் நடக்கும். பெற்றோர்களை எதிர்த்து இருந்தாலும் அவங்களோட சம்மதத்தோட இந்த ஆண்டுகள் அவங்களுக்கு சிறப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் kanni ராசிகள் வந்து இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட் மூலம் கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்கிற பாக்கியமும் இந்த இந்த அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே போல் வெளிநாடு யோகம், வெளிநாட்டில் போய் வேலை செய்யறது அந்த அமைப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் இவங்களுக்கும் வந்து பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ் மூலமாக பார்ட்னர் பண்ணுறேன், லேண்டு வாங்க போகிறேன், அந்த மாதிரி இதில் வந்து இந்த ஆண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் தவிர்க்கிறது நல்லது.
இப்போ லேண்டு வாங்க போகிறதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, லேண்டு விற்கலாமா அவங்க?
ஆ லேண்டு விற்கலாம், லேண்டு விற்கலாம், அதெல்லாம் பண்ணலாம்.
ம்
அதை வாங்குறதுல மட்டும் தான். ஏன்னா அதில் வந்து பத்திரப்பதிவு வந்து பிஸ்னஸ் அந்த பத்திரப்பதிவு இருக்கு இல்லையா, அந்த டாக்குமெண்ட் இஷ்யூஸ் வரும் இந்த ஆண்டு.
ம்
அதுக்காக தான் அவங்கள ஏன்னா அதை வாங்க வேணாம் அப்படின்றது. மற்றபடியாக வந்து இவங்க பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும். இவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடிக்கு நடக்கும். இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும் kanni ராசி
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இப்போ இவங்களுக்கான பரிகாரம்
சார். இவங்களுக்கு உண்டான பரிகாரம்னா அம்மன் கோயில் தான் மோஸ்ட்லி. ரெண்டாவது இந்த லட்சுமி குபேரர் வழிபாடு இருக்கு இல்லையா, அது சிறப்பான ஒரு.
ரிஷபத்துக்கு அடுத்து kanni ராசிக்கான ஒரு இடம் கொடுக்கலாமா வளர்ச்சியில்?
ஆமாம், kanni ராசிக்கும் கொடுக்கலாம், துலாமுக்கும் கொடுக்கலாம்.
அடுத்து நம்ம துளாராசி பார்க்க போகிறோம். சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஏன்னா பொருளாதார வசதி கண்டிப்பாக இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் வேலை இது வரைக்கும் வேலை வெட்டி இல்லாமல் இருந்தேன், வேலைக்கு போகணும், வேலை தேடிட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து வேலைக்கு போகிறதுக்கு உண்டான அதிக வாய்ப்பு இதில் இந்த இந்த ஆண்டு உண்டு. அதே போல் திருமணம் ஆகலை, இது வரைக்கும் தள்ளி போய்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு சூழ்நிலை தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக நிச்சயமாக திருமணம் நடக்கும். வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பொருளாதார வசதி, பொருளாதாரம், இதே போல் சொத்து வாங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாம் வந்து இந்த ஆண்டு அவங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். அதாவது போராடிக்கிட்டே இருந்த ஒரு பொருளுக்காக இன்னைக்கு இது வந்து ஈஸியாக வந்து இந்த ஆண்டு வந்து கிடச்சிடும் அவங்களுக்கு. அதே போல் நல்ல இப்போ ஒரு ஒரு எய்ம் நோக்கி போகிறாங்கன்னா அந்த எய்ம் ஆடுறதுக்கு உண்டான ஆண்டு இந்த ஆண்டு.
ம். கண்டிப்பாக வளர்ச்சி முகம்தான், உங்களுக்கு மைனஸ்ன்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது.
வளர்ச்சி முகம்தான், மைனஸ் எதுவும் கிடையாது.
ம்.
ஏன்னா தனஸ்தானாதிபதி அவர் ஐந்தாம் பார்வையை பார்க்குறாரு. அதே போல் இவங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு குலதெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா இந்த வாட்டி சிறப்பாக இருக்கும்.
எது செய்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வ வழிபாடு தான்.
குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
அதே போல் முருகன் வழிபாடு.
துளாராசிக்கு வந்து இப்போ எல்லாமே ஏர்முகமாக இருக்கும் அப்படின்றீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றீங்க. இப்போ ஒரு சனி பயிற்சியாக இருந்தாலும் நல்லது தான் செய்ய போகுதுன்றீங்க. இப்போ ராகு பயிற்சியுமே வந்து துளாராசிக்கு வந்து நல்லது மட்டும் தான் செய்யுமா?
ஆமாம்,
குரு பயிற்சி
குரு பயிற்சி நல்லா சார். குடும்ப ஒற்றுமை உண்டாகும். அதே போல் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வந்து சேரும்.
புதையெல்லாம் கிடைக்கும்.
கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் இருக்கும்.
ம். அப்போ துளாராசிக்காரங்களாம் புதையல் தேட போகலாம்.
<laughs> புதையல்னா அது கூட இல்லை சார். இது வரைக்கும் வந்து நம்ம நம்ம ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்போம். இது வரைக்கும் நம்ம அந்த பணம் வந்து சேரல.
ம்.
வருஷம் வருஷக்கணக்காக இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம் இருக்கும். திடீர்னு அந்த காசு வந்தாலும் அது ஒரு புதையல் தானே.
கண்டிப்பாக
அப்போ அந்த மாதிரி அமைப்பு வந்து இந்த துலா ராசிக்கு இருக்குது. எதிர்பாராத பணம் வந்து சேரும்.
வராத கடன்லாம் வந்து வந்து சேரும்.
ஆ வர வராத பணங்கள் எல்லாம் வந்து சேரும். நம்ம இது வரைக்கும் நம்ம எடுத்து போய் வச்ச அடமானம் வச்ச பொருட்கள் எல்லாம் மீட்கக்கூடிய சூழ்நிலை இப்போ துலா ராசிக்கு உண்டு.
கண்டிப்பாக. இப்போ அடுத்து வந்து துளாராசியை தொடர்ந்து நம்ம விருச்சிக ராசியை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம்?
சார் விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவங்களுக்கும் ஒரு போராட்டமான வாழ்க்கை தான் சார். அவங்களுக்கு சனியோட ரிலேட்டட் எதுவுமே இல்லைன்னாலும் அவங்களும் போரா போராடி தான் வாழ்க்கை ஓட்டி ஆகணும். இவங்களே தான் இவங்களும் எப்படின்னா குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். வாய் தகராறு, வாயை விட்டுறது, இதெல்லாம் வந்து Control பண்ணாங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசி ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம். அதே போல் இவங்க வந்து புதுசாக தொழில் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அதெல்லாம் இந்த ஆண்டு செட் ஆகாது. இவங்களும் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூருக்கு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு இன்கம் சோர்ஸ் வந்துடும். எக்காரணத்தை கொண்டும் வாயை விடக்கூடாது. வாயை விட்டாங்கன்னா வாய்தா கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும் உங்களுக்கு.
உங்களோட பொருளாதார நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும்?
பொருளாதார நிலைமைகள் வந்து ஒரு ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். பொருளாதாரம் வந்து சீராக இருக்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வரவுக்கேற்ற செலவு, செலவுக்கேற்ற வரவு தான் இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு மேலே அதிகமாக ஏக்கமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அந்த படிப்பு செலவுக்கு யூஸ் பண்ணுறது, குழந்தைங்க படிக்கணும், ரொம்ப ரிச்சாக பண்ணணும், அந்த மாதிரி வந்து வந்து இந்த இந்த மாதிரி சுப செலவுகளை இவங்களுக்கு விருச்சிக ராசிகளை சந்திப்பாங்க. அதே போல் இளைய சகோதரிகளும் சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட திருமணத்துக்காகவும் இல்லை அவங்களுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து விருச்சிக ராசி கலந்துக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போல் இவங்களுக்கு சுப விரயம் அதிகமாகவே காணப்படும்.
கடன் வாங்க வேண்டிய சூழல் வரும்ன்றீங்க.
கண்டிப்பாக வரும்.
கடன் கிடைக்குமா அந்த ராசிக்கு?
ஆ கண்டிப்பாக கடன் கிடைக்கும்.
கண்டிப்பாக கடன் வாங்கி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் வந்து அவசரப்பட்டு வாயை விட்டுறக்கூடாது. அந்த வாய் Control கண்டிப்பாக வேணும்.
வாயை Control பண்ணாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பாக. இப்போ இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா எது பார்க்கலாம்?
தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம் சார். அதே போல் வந்து அம்மன் வழிபாடு பண்ணலாம். இது ரெண்டும் பண்ணாவே போதும்.
இப்போ நம்ம வந்து தனுசு ராசி பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து எப்படி உங்களை வச்சுக்க போகுது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சார், தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் தாயார் உடல்நிலை கொஞ்சம் அக்கறை காட்டணும். தாயார் ஹெல்த் ஹெல்த்துக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். அதே போல் தாயாரோட சொத்துக்கள் இருந்தால் இவங்களுக்கு வந்து சேரும். இவங்க புதுசாக சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து கிடைக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து பழைய வீடு, பழைய ஏற்கனவே யூஸ் பண்ணப்பட்ட சொத்துக்களாக வந்து தான் வந்து அந்த அமைப்பில் வந்து இவங்க வாங்கலாம். ரெண்டாவது, இவங்க வந்து புதிய வாகனங்கள் வாங்குறது, அந்த மாதிரி வந்து சுப நிகழ்வுகள் வரும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் திருமணம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இவங்களுக்கு நிறைய வந்து கோயில் வழிபாடு இந்த ஆண்டு போவாங்க தனுசு ராசிக்காரங்க.
ஆட்டோமேட்டிக்காக வந்து தனுசு ராசி கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போகன்றீங்க,
ஆமாம், இல்லை இல்லை ஆக்சுவலாக இவங்களே போக ஆரம்பிச்சிருவாங்க.
போக ஆரம்பிச்சிருவாங்க.
இவங்களே போயிட்டு கோயில் குளம்னு சுற்ற ஆரம்பிப்பாங்க. பொருளாதாரத்துக்காக இவங்க வந்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. ஆக்சுவலாக வந்து இவங்க பொருளாதாரம் வந்து இவங்க நினச்ச மாதிரி வரும். பத்து ரூபா வருதுன்னா கண்டிப்பாக அதில் ஒரு எட்டு ரூபா செலவு பண்ணிட்டு ரெண்டு ரூபா மிச்சம் படுத்துகிற மாதிரி சூழ்நிலை தான் சேமிப்பு இருக்கும்.
ஓ, சேமிப்பு இருக்கும் உங்களுக்கு. ம்
தாயார் உடல்நிலை பார்த்துக்கணும். தகப்பனார் மூலமே தாயார் மூலியமோட சொத்துக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சேரும். பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இவங்களும் வந்து வழிபடணும்னா முருகரை வந்து வழிபட்டால் இந்த ஆண்டு வந்து சிறப்பாகவே இருக்கும்.
கண்டிப்பாக. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஒரு குரு பகவான் தான் உங்களோட ராசிநாதன். அந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது தன்னோட வீட்டை பார்க்குறாரு இல்லையா?
தனுசே பார்க்குறாரு. ம்
ஆமாம், அவர் மே mithunam த்திலிருந்து தன்னோட வீட்டை தனுசு வீட்டை பார்க்குறாரு இல்லையா?
ம்
அப்போ அவர் சும்மா தானே வச்சிருப்பாரு. தான் வீட்டை தானே பார்க்கும்போது தன்னோட வீடு பலம் அடையும், வலுவடையும். அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால வந்து இவங்க எந்த வேலையும் வந்து துணிஞ்சு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக இவங்க பாட்டு ஆட்டோமேட்டிக்காக கோயில் குளத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. முருகனை கெட்டியாக பிடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றீங்க.
தாராளமாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக, நிச்சயமா. அடுத்ததாக நம்ம வந்து மகர ராசி பார்க்கலாம். மகர ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி மகர ராசியை எப்படி வச்சுக்க போகுது அதை சொல்லுங்க.
மகர ராசி சார் இப்போ தான் ஏழரைலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, இஷ்டப்பட்டு, கஷ்டப்பட்டு, காஞ்சிப்பட்டு, பனாரஸ் பட்டு, எல்லா பட்டும் பட்டிருப்பாங்க.
அதான் துயரப்பட்டு கஷ்டப்பட்டு இவ்வளோ பட்டு நீ திருந்தலையா பாஸ் அப்படிங்கிற மாதிரி.
ஆ அதுதான். ஏன்னா இவங்க ஃபேமிலியில் இருக்கலாமா, இல்லை துணிமணிலாம் கட்டின்னு ஓடி போயிடலாமா அப்படின்ற சூழ்நிலையில், அதாவது என்னென்னா ஒரு பித்தன்ற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கக்கூடிய மகர ராசி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ம்
சார் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஃபேமிலியே செட் ஆயிருக்காது சார். ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை, வருமானம் இல்லை, வருமானத்துக்கு ஏற்ற செலவு அதிகம்.
இல்லை ஏழரை வருஷம் தானே sani bhagavan இருந்தார், பத்து வருஷமா சொல்றீங்க.
ஆமாம் சார், உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துலேருந்து மூணாம் பார்வையாக உங்களை ராசியை பார்க்குறாரு இல்லையா?
ம்
ஏழரைன்றது அப்படி சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக நமக்கு பத்து வருஷம் அது.
ம்
நம்ம சொல்கிறதுக்கு ஏழரைன்னு சொல்லிடுறோம். நீங்கள் அப்படியே கணக்கு பண்ணி பாருங்க. இப்போ மேசத்தில் வந்து ஆ இப்போ மகரத்துல இருந்து மேசத்தை பார்த்தாரு இல்லையா?
இப்போ இன்னொரு ரெண்டரை சேர்த்துக்கணுமா?
இப்போ நீங்கள் இப்போ இந்த சனி பயிற்சி பயிற்சி ஆகி மீனத்துக்கு போயிட்டார். அப்போ மீனத்துக்கு போயிட்டு அவருக்கு ஏழரை வருதா இல்லையா மேசத்துக்கு?
ஆமா.
கால்குலேஷன் இப்படி எடுத்து பாருங்க, உங்களுக்கு கணக்கு கரெக்டாக வரும்.
நிச்சயமா.
அப்போ பத்து வருஷமா இவங்க படாத பாடுபட்டுன்னு இருக்காங்க. எந்த பக்கம் ஓடலாம், எந்த பக்கம் ஓடலாம், ஃபேமிலியை விட்டுட்டு ஓடி போகலாமான்ற சூழ்நிலை கூட கண்டிப்பாக மகர ராசிக்கு இருந்திருக்கும்.
கண்டிப்பா. இப்ப வந்து இப்ப sani bhagavan இருந்து அவருக்கு கொஞ்சம் விடுதலை கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக விடுதலை சார்.
இப்ப ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிலாம் எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பாக இப்போ இழந்த பொருள் எல்லாமே இவங்க வீடு தேடி வரும். யாரெல்லாம் இவங்களை விட்டு ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் வெறுத்தாங்களோ, இப்போ அவங்க எல்லாரும் தேடி வந்து ஒரு மனுஷனாக மதிக்கப்படுவாங்க. பொருளாதாரத்தில் படிப்படியாக, மொத்தமாக இல்லை, படிப்படியாக படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறிடுவாங்க. இதெல்லாம் இப்போ ஒரு பொருள், இப்போ நம்ம ஒரு வீடு கட்டியிருந்தோம், ஒரு பொருள் வாங்கியிருந்தோம், அதெல்லாம் நம்ம மீட்க முடியாமல் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ மறுபடியும் அந்த வேலையை தொடர ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் வாகனங்கள், ஏற்கனவே இருந்த வாகனங்கள் இவங்க விற்றுட்டு இருந்தாலோ இல்லை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாலோ அந்த வாகனங்கள் மறுபடியும் திரும்ப கொண்டு வர வாய்ப்பு நிறைய இருக்குது. மகர ராசி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இந்த இல்லை இனிமேல் பயப்பட வேணாம். அவங்களுக்கு படிப்படியாக ஸ்டெப் பையாக ஸ்டெப் பையாக கண்டிப்பாக வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் பயப்பட வேணாம், நல்லா இருக்குது.
இந்த அடுத்த ரவுண்டு வர்ற வரைக்கும் பயப்பட வேண்டாம்.
அதே போல் பிரிஞ்சிருந்த குடும்பம் கண்டிப்பாக ஒன்று சேரும் சார்.
ம்.
ஏன்னா இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேமிலிகள் பிரிஞ்சிருக்கும் வாக்குவாதத்தில் இருந்துட்டு, அந்த குடும்பம்லாம் ஒன்று சேரும். அதே போல் குழந்தைங்களுக்காக நிறைய செலவு செலவு அத்தியாவசிய செலவு வந்து இவங்க செய்ய வேண்டியது இருக்கும். மற்றபடியாக வந்து மகர ராசி இந்த ஆண்டு இந்த இருபத்தி அஞ்சு விசுவாச வருஷம் நல்லாவே இருக்கும். இவங்களுக்கு விசேஷமாகவே இருக்கும்.
இப்போ இவங்களுக்கான பரிகாரம்?
இவங்களுக்கு உண்டான பரிகாரம் பார்த்தீங்கன்னா இது லட்சுமி குபேரர் வழிபாடு பண்ணலாம். அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ
அதே போலன்னா கருமாரி அம்மன் கோவில் அதை பார்க்கலாம். அம்மன் கோயில் வழிபாடும் சிறந்த இதை தரும்.
இவங்களை விட்டு இந்த பரிகாரங்கள்லாம் வந்து அம்மனா வந்து வழிபட்டாங்கன்னா அவங்களை விட்டு அவங்களை விட்டு போன விஷயங்கள்லாம் திரும்ப வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக திரும்ப வரும்.
பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேருன்றீங்க.
கண்டிப்பாக ஒன்று சேரும்.
நல்லதே நடக்கட்டும்.
நல்லது
இப்போ மகர ராசியை தொடர்ந்து நம்ம கும்ப ராசி பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்ப ராசிக்கு எப்படி இருக்க போகுது? சனி பயிற்சி, ராகு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி வந்து இவங்களை எப்படி வச்சுக்க போகுது?
சார். கும்பராசி பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஜென்மத்திலிருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருக்காரு. இதை வந்து ரிலீஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ திருக்கணிதத்துக்கும் வாக்கிய பஞ்சாயத்துக்கும் போட்டா போட்டி நடக்கிறதுனால ஒரு அங்கே கும்பத்தில் தாங்கிறாரா இல்லை மீனத்தில் தாங்கிறாருன்னா இப்போ இங்கே எங்களுக்குள்ளவே வந்து ஆ யாராவது முடிவுக்கு வாங்கப்பான்னு.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
அப்போ கும்பராசிக்காரர் கேட்டால் தெரியும், எப்பா இன்னும் சனி போயிட்டாரா இல்லையான்றது அவங்கள கேட்டாவே கண்டிப்பாக தெரியும்.
ம்.
இப்போ கும்பராசி பொறுத்தவரை சார் ஜென்மத்தில் சனி இப்போ போனீங்கன்னா அவங்க வேலைக்குன்னு போயிட்டா கூட அங்கே ப்ரெஷர் இருக்கும்.
ம்.
ஃபேமிலியில் வந்தாலும் அங்கே ப்ரெஷர் இருக்கும். ஃபேமிலி ரிலேட்டட் தன்னோட குழந்தைங்களை பார்த்துக்கிறது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ப்ரெஷர். ஏன்னா ஜென்மத்தில் சனி வரும்போது மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க.
ம்.
ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவார். ரொம்ப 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 கஷ்டத்தை டீப்பாக புழிஞ்சு எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா,
எல்லா ராசிக்குமே ஜென்மத்துல போனா அந்த பிரச்சனை தானா?
கண்டிப்பாக வரும். ஆனால் பொருளாதாரத்தை கொஞ்சம் விருத்தி பண்ணி கொடுத்துருவார். இன்கம்ஸ்லாம் கொடுப்பாரு.
ம்.
ஆனால் மன உளைச்சலுக்கு ஆளாகிடுவார். எது செஞ்சாலும்
இந்த திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை,
கண்டிப்பாக திருமண வாழ்க்கை நடக்கும். இந்த ஆண்டு திருமண வாழ்க்கை நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் குழந்தை பாக்கியம் பிறக்கும். ஏன்னா அஞ்சுல குரு உட்காந்துருக்காரு இல்லையா கும்பத்துக்கு, அதனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ம். அந்த பொருளாதார நிலையும் சீரா.
பொருளாதார நிலையும் சீரடையும் ஓரளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, மொத்தமாக இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்.
ம். ம்.
அதே போல் நம்ம அடகு வச்ச பொருள் அது எல்லாமே கொஞ்சம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக நீங்கள் கடன் வாங்க போகிறேன், அதை கடனுக்கு வாங்கி இன்னொரு பொருளை வாங்க போகிறேன், அந்த மாதிரி பண்ணுறதுக்குலாம் நிறைய சான்சஸ் இருக்குங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாக இவங்களுக்கு உண்டான பரிகாரம் பெருமாள் தான்.
இவங்களுக்கான பரிகாரம்
பெருமாளை பிடிச்சிக்கங்க. அதே போல் பிரதோஷ வழிபாடு இவங்களுக்கு உகந்த இது தரும்.
அடுத்ததா இறுதியா பன்னெண்டாவது ராசி மீன ராசிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது? ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி இவங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எப்படி வச்சுக்க போகுது அதை சொல்லுங்க.
சார், மீனராசி பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் சனி இல்லையா? இப்போ கும்பராசிக்கு சொன்னதுக்கும் மீனராசி சொன்னதுக்கும் பயங்கர டிஃப்ரெண்ட். ஆனால் மீன கும்பத்துக்கு வந்த டிஸ்டர்ப் மீனத்துக்கு இப்போ வராது. அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஏன்னா சனி
நான் அதுதான் கேட்டேன், நான் ஏற்கனவே கேட்டேன். நீங்க அடுத்து வந்து மீனராசிக்கு இதை சொல்ல போறீங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஏற்கனவே கேட்டேன். எல்லாருக்குமே வந்து ஜென்மத்துல இருந்தா பிரச்சனையான்னு கேட்டேன்.
ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே சுக்கிரன் உட்காந்துருக்கார், புதன் உட்காந்துருக்கிறார், அதே போல் ராகு உட்காந்து இப்போ தான் வெளியே வந்தார். அஞ்சு ராசி கிட்டத்தட்ட அஞ்சு கிரகம் அங்கே உட்காந்துருந்துச்சு. ஸோ குரு மட்டும் மாறி அங்கே உட்காந்துருக்கார். எங்கே? ரிஷபத்தில் உட்காந்தார். இப்போ நீங்கள் பரிவர்த்தனை யோகத்தில் போட்டால் சுக்கிரன் அங்கே போயிடுவார், குரு தன்னோட வீட்டுக்கே வந்துடுவார். அப்போ சனி வந்து குருவும் சனியும் சேர்ந்தா டிஸ்டர்ப் பண்ணாது. அப்போ இவங்களோட பொருளாதார விருத்தி அதிகமாக இருக்கும். இவங்க பிஸ்னஸ் பண்ணுற மோட்டிவேஷன் இருந்தால் இவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் அகலமாக வைக்கக்கூடாது
இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டாவது ஏழரையா இருக்கு அப்படின்னா இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
சார். இது இவங்களுக்கு மட்டும்தான் சார், எந்த ராசிக்குமே சார் ஜென்மத்திலேருந்து அவங்க ஏழரை வந்து ரெண்டாவது முறையாக ஸ்டார்ட் ஆச்சுன்னா அவங்க லைஃப் நல்லா தான் சார் இருக்கும். எப்பவுமே ஏழரை கெடுக்காது சார், ஏழரை கொடுக்கும். நம்ம அதே ஏழரை சனி ஏழரை சனின்ட்டு மக்களை பயன்படுத்திட்டோமே தவிர, ஆனால் ஏழரை சனி கொடுக்குன்றது வந்து தெரியல. நானே வந்து நிறைய பேருக்கு வந்து ஏழரையில் வேலையை விட்டு வேலையை விட்டு வெளியே போங்க அப்படின்றேன் நான்.
ம் ம்
வேலையை விட்டு வெளியே போங்க, ப்ரொமோஷன் கிடச்சா போயிடுங்க. நான் எத்தனையோ பேருக்கு சொல்லி வெளியே போயிட்டு வேலை போயிட்டு நல்லா செட்டிலாக தான் இருக்காங்க. ஏழரை சனி வந்து கொடுக்கும். நம்ம தப்பாக யூஸ் பண்ணிட்டோம் கெடுக்குன்னுட்டு. திருமணம் ஆகாத திருமணம் நடக்கும் சார். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சார்.
ம்
பசங்களுடைய பொருளாதாரம், பசங்களுடைய படிப்பு இதெல்லாம் வந்து விருத்தியாகும். மேல் படிப்பு, அதனால் வந்து வெளியூருக்கு அனுப்புகிறேன், வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு நோக்கம் இருக்கவங்களும் கண்டிப்பாக இந்த ஆண்டு மீனராசி கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இவங்களுக்கும் வந்து கணவன் மனைவிகளுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து சுமுத்தாக குறைக்கணும். ஏன்னா இவங்களும் வந்து கொஞ்சம் வாக்குஸ்தானத்தை கட்டுப்படுத்தணும். வாயை, அதாவது நம்ம வார்த்தைகளை விடாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் இவங்க ஃபேமிலி இந்த இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும் மீனராசி.
கண்டிப்பாக இவங்களுக்கான பரிகாரம்னா
சரி, இவங்களுக்கு உண்டான பரிகாரம் சிவ வழிபாடு தான்.
சிவ வழிபாடு தான்.
ஆமாம்,
வாயை Control பண்ணுறதும் சிவ வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கான பரிகாரம்.
ஒன்று தான். இந்த அதாவது viruchigam, கடகம், mesham இவங்க வந்து வாயை Control பண்ணுனா கண்டிப்பாக வாய் தான் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்
வாயை மட்டும் Control பண்ணாங்கன்னா, ஃபேமிலி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண பண்ண போனாங்கன்னா இவங்க வாழ்க்கையும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான ஒரு பொது பலன் கொடுத்துருக்கீங்க. நம்ம தொடர்ந்து மற்றபடி நிறைய விஷயங்கள் வந்து நான் ஜோதிடம் சார்ந்து நம்ம சேனலில் பேச போகிறோம்.
கண்டிப்பாக அடுத்தடுத்து பேசுவோம்.
கண்டிப்பாக பேசுவோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
ஏரோ மீடியாவுக்கும் உங்களுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் மிக்க நன்றி.